கடலூர் மாநாட்டில் கூட்டணி யாருடன் என அறிவிப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்திருந்தார். ஆனால் சொன்னபடி மாநாட்டில் கூட்டணியை அறிவிக்காத அவர் யாருடன் கூட்டணி என்பதை முடிவு செய்துவிட்டோம், ஆனால் இப்போது அறிவிக்கப் போவதில்லை. இதுவரை சத்திரியர்களாக இருந்த நாம் இனிமேல் சாணக்கியராகவும் இருப்போம் என சஸ்பென்ஸ் வைத்து மாநாட்டை முடித்துவிட்டார். இந்நிலையில் அதிமுக தரப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் தேமுதிக தங்களுக்கு பாமகவை விட ஒரு தொகுதியாவது கூடுதலாக வேண்டும் என பிடிவாதம் பிடிப்பதாக சொல்கிறார்கள். இது குறித்து நம்மிடம் பேசிய அதிமுக தலைமையுடன் தொடர்பில் இருக்கும் அக்கட்சியின் முக்கிய நிர்வாகி ஒருவர் கூறுகையில், பிரேமலதா வைக்கும் டிமாண்ட்கள் எங்களை யோசிக்க வைக்கிறது. அன்புமணி தலைமையிலான பாமகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை இன்னும் வெளிப்படையாக அறிவிக்காத நிலையில் அவர்களுக்கு கொடுப்பதை விட கூடுதலாக ஒரு தொகுதியாவது மாநிலம் முழுக்க கட்சி அமைப்பை வைத்திருக்கும் எங்களுக்கு வேண்டும் என நிபந்தனை வைக்கிறார் பிரேமலதா. அத்துடன் சில குறிப்பிட்ட தொகுதிகள் கண்டிப்பாக தங்களுக்கு வேண்டும் எனவும் கேட்கும் அவர்கள் வேறு சில ஒத்துழைப்புகளையும் கேட்கிறார்கள். அதையெல்லாம் ஓரளவுக்கு செய்து கொடுக்க அதிமுக தரப்பில் ஒத்துக்கொண்டாலும் தொகுதிகள் விஷயத்தில் அவர் பிடிவாதமாக இருக்கிறார். அவர் கேட்டபடி பாமகவை விட ஒரு தொகுதி கூடுதலாக தேமுதிகவுக்கு கொடுத்தால் எந்த நோக்கத்துக்காக பாமகவை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்தோமோ அந்த நோக்கமே வட மாவட்டங்களில் அடிபட்டு போய்விடும் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.